சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய பணியிடங்களில் சமூக நீதி வேண்டும். ஒரே சங்கத்துக்கு பிரதிநிதித்துவம் இருக்கக்கூடாது. அனைத்து சங்க பிரதிநிதிகளும் நீதிபதிகளாக நியமிக்கப்பட வேண்டும் உட்பட கோரிக்கைகளை முன்வைத்து இந்த நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று மாலை இந்த போராட்டத்துக்கான அழைப்பு வெளியிடப்பட்டது. இன்றைக்கு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியால முப்பத்தி ரெண்டு சதவீதம் உயர் நீதிமன்றத்தில் நீதிபதி பணியிடங்கள் காலியா இருக்கு. முப்பத்தி ரெண்டு சதவீதம் காலியா இருக்கு. மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் சொல்றதன்படி எழுபத்தி ஒன்பது சதவீத உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கான பணியிடங்களில் முற்படுத்தப்பட்ட வகுப்பினரே இருக்கிறார்கள். இந்தியா முழுக்க எழுபத்தி ஒன்பது பர்சன்ட் பாராளுமன்றத்தை கேள்வி கேட்கும்போது சொல்றாங்க, எழுபத்தி ஒன்பது பர்சன்ட் ஃபார்வர்ட் கேஸ்ட சேர்ந்தவங்க இருக்காங்க. அப்படின்னா மொத்தம் ஃபார்வர்ட் கேஸ்ட கணக்கு பண்ணா பத்து சதவீதம் வரும். பத்து சதவீதம் வரும். அவங்க எழுபத்தி ஒன்பது பர்சன்ட் இந்தியாவில் ஆக்கிரமிச்சிருக்காங்க. பட்டியலினோ, பழங்குடியினோ, ஓபிசி, மத்தவங்க, இவர்களுக்கான நீதிபதிகளுக்குண்டான இடம் இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அதுக்கு முன்பு காலகட்டம் இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் பேர் அவர்கள் இன்னைக்கு நீதிபதிகளா போக முடியலன்னா சமூக நீதி இல்லைன்னு அர்த்தம். இன்னைக்கு சென்னை உயர் நீதிமன்றத்துல எத்தனை பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவங்க, பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவங்க, பெண்கள், சிறுபான்மையினர், வன்னியர்கள், நாடார்கள், மீனவ மக்கள் எத்தனை பேர் அங்க சமூகத்திலிருந்து பிரதிநிதித்துவம் வந்தாங்க. வக்கீலுங்க மட்டும் ஒரு விஷயம், பொதுமக்கள் தான் நம்ம பார்க்கிறோம். மக்கள் தொகை எவ்வளவு இருக்குன்னு தான் பார்க்கிறோம். நீங்க நமக்கு தனியாக பார்ப்பனர்கள் மீது வெறுப்பு கிடையாது. எல்லா மனிதர்களும் நேசிக்கக்கூடியவர்கள். பார்ப்பன சமூகத்தை பிறந்து மக்களுக்காக உழைக்கும் மக்களுக்காக ஜனங்களுக்காக தீர்ப்பு கொடுத்தவங்களும் இருக்காங்க. பார்ப்பன சமூகத்தை பிறந்து மக்களுக்கு நியாயம் வழங்க போராட வந்தவங்களும் இருக்காங்க. ஆனா சனாதானம், உங்க சிந்தனை, மனு தர்மம், மேல பிறந்தவன் பார்ப்பனன் சொல்லி அவர்களே நீதிபதிகளாக நியமிப்பதற்கும் புத்தகத்தை கையாளுவதற்கும் சட்ட புத்தகத்தை எடுப்பதற்கும் தீர்ப்பு வழங்குவதற்கும் தகுதியானவர்கள் என்று சொன்னால் அது சமூக நீதி மண்ணுல எடுபடாது, எடுபடக்கூடாது. ஏற்கனவே பதிமூணு ஜட்ஜி இருக்காங்க, தலைமை நீதிபதி சேர்த்து. நீங்க திருப்பி நாலு நீதிபதி கொண்டு வரலாம்னு நினைக்கிறீங்க. ஒரு சாதிக்கு எதிரான போராட்டம் அல்ல, சமூக நீதிக்கான போராட்டம் இது. ஏன் சொல்றேன்னா வெளிப்படையா சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. பார்ப்பன சமூகத்திலிருந்து பதிமூணு நீதிபதிகள் எழுபத்தஞ்சு பேர் இருக்காங்க. இப்ப அறுபத்தாறு பேர் இருக்காங்க. ஒரு தடவை எழுபத்தஞ்சு பேர் இருந்தது இல்ல. பதிமூணு பேர் இருக்கிற இடத்துல திருப்பி நீங்க நாங்க நாலு பேரை கொண்டு வர போறோம்னு சொல்றீங்கன்னா எந்த விதத்துல இது நியாயமானது?
மக்கள் எல்லாருமே பார்த்துட்டு தானே இருக்காங்க. நீங்க திருப்பி திருப்பி நீங்களே உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, உங்க ஜூனியர்ஸ், உங்க சொந்தக்காரங்க, சாதி சமூகம் சொல்லி நீங்க போடுறீங்கன்னா அது சமூக நீதிக்கு எதிரானது இல்லையா? வழக்கறிஞர் சமூகத்துக்கு எதிரானது இல்லையா? எம்எச்ஏல தகுதி படைச்சவங்க யாரும் இல்லையா? டபிள்யூஎல்ஏ யாரும் இல்லையா? லா அசோசியேஷன் யாரும் இல்லையா? மதுரையில் இருக்கக்கூடிய சங்கங்கள் யாரும் இல்லையா? தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு சங்கங்கள் திறமையான அறிவுத்திறன் படைத்த வழக்கறிஞர்கள் இல்லையா? இல்ல நீங்களே நினைச்சுக்கிறீங்க. நீங்க எப்படி ஜட்ஜை கொண்டு வரீங்கன்னு இந்தியா முழுக்க வெளியிலே தெரிய மாட்டேங்குது. கோர்ட்டுக்கே வராதவர் ஜட்ஜ் ஆயிராரு. இவருக்கு வேண்டப்பட்டவர் சொந்த மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, ஜூனியரு. கஷ்டப்பட்டு கோர்ட்ல பிராக்டிஸ் பண்ண பண்ணிட்டே இருக்கான், மக்களுக்காக இருக்கான். எப்படி ஷார்ட் ரூட்ல வராங்கன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. உன் பேர் கொடுப்பா, நான் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு போறேன், நீ கொஞ்சம் கொடுப்பா ரெக்கமெண்ட் பண்ணிட்டு போறேன், எனக்கு ரெண்டு பேர் கொடுங்கப்பா, உனக்கு ஒரு பேர் கொடுங்கப்பா, உனக்கு ஒரு பேர், பிச்சை எடுத்துக்கிறாங்க. அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இங்க பதவியில் இருக்கலாம், அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கலாம். ஒரே ஒரு நீதிபதியாவது ஊழல் வழக்கு சொல்லி இது வரைக்கும் நீக்கம் பண்ணிருக்காங்களா? பாராளுமன்றத்துல நடந்தது இல்லையே. மன்னர்கள் மாதிரி கடைசி வரைக்கும் பொறுப்புல நீங்க தானே இருக்கீங்க. அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் பதவியில நீங்க தானே இருக்கீங்க. ஒரே ஒரு நீதிபதியா காட்டுங்க. ஒன்னே ஒண்ணு பண்ணுவீங்க, தப்பு பண்ணா டிரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. மத்தவங்க எல்லாம் பண்ணா நிறைய பேசுவீங்க. தப்பு பண்ணாங்கன்னு சொன்னா இங்க இருந்து கல்கட்டா, ஜார்க்கண்ட், வேற எங்கன்னா போடுவீங்க. இதெல்லாம் பேச சமூக நீதி தான். இது அரசியலமைப்புக்கு எதிரானதா? அரசியலமைப்புக்கு உட்பட்ட உரிமை, பிரதிநிதித்துவம் நாங்க பேசுறது அரசியலமைப்புக்கு உட்பட்ட உரிமை. இந்தியால ஒரே ஒரு பெண் கூட தலைமை நீதிபதியா இன்னி வரைக்கும் வரலன்னு சொன்னா இதோட நீதித்துறை நியமனத்துக்கு அசிங்கமான விஷயம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு தலைமை நீதிபதி கூட வரல. அடுத்து நாகரத்னா அவங்க வரப்போறேன்னு சொல்றாங்க, நாற்பத்தாறு நாள் இருக்க போதா சொல்றாங்க. இதை விட கொடுமையான விஷயம் எதுவும் இல்லையே இந்தியால. இப்ப நம்ம சமூக நீதிக்கான மண்ணில் இந்த போராட்டம் அனைத்து பிரதிநிதிகளுக்கும் வேணும். அறுபத்தாறு பேர்ல பதிமூணு பேர் இருந்து நீங்க திருப்பி நாலு பேரை கொண்டு வரீங்கன்னா இருபது பர்சன்ட் தமிழ்நாட்டுல மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய பார்ப்பன சமூகத்தை இந்த மூணு பர்சன்ட் கொண்டு வரீங்கன்னா இது தவறானது இல்லையா? நல்ல நீதிபதிகள் எல்லா சமூகத்திலும் இருக்காங்க, நல்ல வழக்கறிஞர் இருக்காங்க. ஜாதிக்கு எதிரான போராட்டம் இல்ல, சமூக நீதிக்கான போராட்டம். திருப்பி திருப்பி நான் வலியுறுத்துறேன். இப்ப இந்த தலைமை நீதிபதி அவர்கள் நீங்கள் இன்றைக்கு மாலை பரிந்துரை செய்வதாக நாங்கள் தகவல்கள் கேள்விப்படுகிறோம். அப்படி செய்தால் ஏற்கனவே தமிழ்நாட்டில் ரெண்டு முறை திருப்பி உடைச்ச கூட்டம். இங்க நமக்கு முன்னாடி பேசின எங்கள் அன்பிற்குரிய பார் கவுன்சில் தலைவர் பால்கநாதன் அவர்கள், வேல்முருகன் அவர்கள் இங்க வந்து சொல்றாங்க, களத்துல நின்று பேசுறாங்க. போராடின விஜயகுமார் சார் கூட பல பேர் இங்க தான் இருக்கும். அப்பயே போராடினவங்க இருக்கும், ஜெயிலுக்கு போனவங்க இருக்கும். நிச்சயமா சமூக நீதிக்கு எதிராக வர்றத நீதிபதியே ஆனாலும் தலைமை நீதிபதியே ஆனாலும் இந்த சென்னை உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் தட்டி கேட்போம். தட்டி கேட்பதுக்கு உண்டான தகுதி, திராணி, தெம்பு எங்களுக்கு இருக்கு. தொடர்ந்து போராடுவோம் என சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.